பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான். ஐஸ்வர்யம் நல்லது தானே? ஒருவர் ஐஸ்வர்யவானா இருப்பது பாவமானா? இல்லை. ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன்.
Proverbs eleven twenty eight, நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் வீழ்வான், நீதிமான் துளிரை போல தழைப்பான் அப்படின்னு வசனம் சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு? நீதிமான் ஐஸ்வர்யம் என்பது நல்லது தானே அப்படின்றார். இந்த ஐஸ்வர்யம் என்ற வசனத்தை வார்த்தையை வார்த்தையில பல அர்த்தங்கள் மறைஞ்சிருக்குது. பல வார்த்தைகள் ஒரு வார்த்தையில அடங்கியிருக்குது. அது இந்த இமானுவேல், கிறிஸ்டியானிட்டி ஆஃப் கிரைஸ்ட் இமானுவேலுக்கு தெரியாது. இவர் வந்து கிறிஸ்துவின் சபை வில்லிவாக்கம் பீட்டர் சாலமோனுடைய அமைப்பில் இருக்கார். இவர் சர்ச்சில். இவர் வந்து சொல்றார், என்ன சொல்றாரு? ஐஸ்வர்யம் நல்லது தானே அப்படின்னு சொல்றாரு. ஐஸ்வர்யம் என்றாலே இவர்கள் என்ன என்ன கணக்கு போடுறது? காசு கணக்கு போடுறது. காணிக்க அப்படின்னாவே காசு அப்படின்னு தான் இவங்க போடுறாங்க. ஆனால் பைபிள் கணக்கு வேற. பைபிள் என்ன சொல்லுது? ஐஸ்வர்யம் என்றதுக்கு பல அர்த்தங்களை பல வார்த்தைகளை உள்ளடக்கிறது. என்ன சொல்லலாம்? இப்போ காசுன்னே எடுத்துங்க என்ன, அதுக்கப்புறம் இன்னொரு ஐஸ்வர்யம், ஒழுக்கத்திலே ஐஸ்வர்யம். ஒழுக்கம் என்ன என்ன ஒழுக்கம் என்ன? டிவி பார்க்காது இருக்கிறது ஒழுக்கங்க. சர்ச்சுக்கு கண்டினியூவாக போகிறது போகிறது ஒழுக்கம். பைபிளை கண்டினியூவாக படிக்கிறது ஒழுக்கம். ஜெபம் பண்ணுறது பெரிய ஒழுக்கம் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறது. ஆனால் அது மட்டும் இல்லை, அதை செய் ஜபம்னா ஜபம் செய்ய சொல்ல, ஜபன்றதுக்கு வேறு செயல் என்ற அர்த்தம். அந்த செயலை செய்யணும். நம்ம ஜபத்தையே பண்ணிக்கிறது. அந்த மாதிரி நம்முடைய செயல்களை சரியாக செய்வதே ஒழுக்கம். ஒழுக்கத்திலே ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும். ஒழுக்கத்திலே நாம் தரித்திரராக இருக்கக்கூடாது. எப்படி ஐஸ்வர்யத்துக்கு ஆப்போசிட் என்ன? தரித்திரம். நம்முடைய ஆரோக்கியத்திலே ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும். ஐஸ்வர்யம் தரித்திர, அந்த ஆரோக்கியத்திலே தரித்திரராக இருக்கக்கூடாது. தரித்திரம் என்ன? நம்முடைய ஆரோக்கியத்தில், நம்முடைய ஹெல்த்தில் நோ பலன் இல்லை, ஒரு புத்துணர்ச்சி இல்லை, என்ன போல என்ன இந்த மாதிரி ஐஸ்வர்யம் என்றதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. ஒரு அர்த்தம் கிடையாது. இவர் ஒரு அர்த்தத்தை தான் பேசிட்டு போறது. ஐஸ்வர்யம்னா பணம், பணத்தை தேடுறாங்க, பணத்தை முன்னால ஓடுறாங்க. அந்த மாதிரி ஐஸ்வர்யம்னா ஒழுக்கத்தில் ஐஸ்வர்யம் வேண்டும், ஆரோக்கியத்தில் ஐஸ்வர்யம் வேண்டும், கல்வியிலே ஐஸ்வர்யம் வேண்டும். கல்லாமை ஒழுக்குதான் கல்வி இருக்கிறது. அந்த மாதிரி சோம்பேறி தரம், சோம்பேறி தனம் என்று தரித்திர தரித்திரத்தை கொண்டு வரும்னு பைபிள் சொல்லியிருக்கு. சோம்பேறி தரித்திரனாவான். இந்த மாதிரி ஐஸ்வர்யமா இருக்க வேண்டும். எதிலே ஐஸ்வர்யமா இருக்க வேண்டும்னா சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு சுறுசுறுப்பிலே ஐஸ்வர்யவானாய் நாம் இருக்க வேண்டும் நண்பர்களே. அது இந்த பைபிள் ரகசிய மறைபொருள் எல்லாம் இந்த இமானுவேல், இவர் பேர் இமானுவேல். யார் இவர் என்ன, வில்லிவாக்கம் கிறிஸ்துவின் சபையோட பீட்டர் சாலமன் இருக்கார்ல, அவர் கூட இருப்பார். இவர் மூணு பேர் இருப்பாங்க. அதுல மூணாவது ரெண்டாவது ஆள் இவர். இந்த மாதிரி இவர் என்ன சொல்றாரு, வயசு இதுவா இது ஞான உபதேசமா. இப்படி இவர் பழைய விளக்கத்தை தான் சொல்றாரு. என்ன புதுசாக கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம, எப்படி இமானுவேல் நம்ம தான் புதுசாக கண்டுபிடிச்சிட்டோம், இது வந்து ஞான உபதேசம். ஏங்க நீங்க பழைய உபதேசம்னு சொல்லின்னு இருக்கீங்க, மனிதனுக்கு பயன்படாத பழைய உபதேசத்தை தான் நீங்க சொல்லின்னு இருக்கீங்க. என்ன நீங்க உங்களுடைய உபதேசம்லாம் உங்களுடைய வேத விளக்கங்கள்லாம் வேலைக்கு ஆகாது, நம்முடைய வாழ்க்கைக்கு உதவாது இவர்களுடைய வேத விளக்கம். அதே மாதிரி ஐஸ்வர்யம் என்றால் ஒழுக்கத்திலே ஐஸ்வர்யமா இருக்க வேண்டும், ஒழுங்கீனமா இருக்கக்கூடாது. ஒழுங்கீனமா என்ன, ஒழுக்கம் என்ன என்றால் என்ன? செய்யும் வேலையை சரியா செய்ய வேண்டும். எப்படி அன்றாட வேலைகளை சரியா செய்வது ஒழுக்கம், அவரவர் கடமையை ஒழுங்காக செய்கிறது ஒழுக்கம். அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, ரோடு பெருக்கணும், ரோடு பெருக்கு ஒழுங்கா, டைமுக்கு போ டைமுக்கு வா, உண்மையா ஒழை, அது ஒழுக்கம். யாரையும் எரிச்சல் பண்ணாத ஒரு வேலையை செய்யணும், அது ஒழுக்கம். இது ஒழுக்கத்திலே நாம் ஐஸ்வர்யவாய் இருக்க வேண்டும், தரித்திரராக இருக்கக்கூடாது. This is the Bible secret. இந்த பைபிள் சீக்ரெட் தமிழ் சேனலை கண்டினியூவாக பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது வந்து கல்வி. கல்வியிலே நாம் ஐஸ்வர்யனாக இருக்க ஐஸ்வர்யவானாக இருக்க வேண்டும், உயர்ந்ததாக இருக்க வேண்டும், உயர்ந்த கல்வியிலே உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், உயர்ந்தவராக இருக்க வேண்டும். நாம் குறைந்தவராக தரித்திரராக இருக்கக்கூடாது. கல்வியை படிக்க படிக்க நாம் அடுத்த கட்டத்துக்கு நாம் சென்று கொண்டே இருப்போம். ஐஸ்வர்யம் அதிகம், தேவைக்கு அதிகமாக இருக்கிறது, தேவையானதாக நம்ம பெற்றுக்கொள்வது ஐஸ்வர்யம். இதுதான் இந்த பைபிள் வந்து ரகசியங்களாக மறைபொருளாக மூடி மறைச்சு கிடக்குது. இது போல இம்மானுவேல் போன்றவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. எது தெரியாது? மனிதனுக்கு பயன்படக்கூடியது பலவிதமோ ஐஸ்வர்யம் என்றதுக்கு பலவித அர்த்தங்கள் இருக்குது. அதெல்லாம் இவருக்கு தெரியாது. ஒரே ஒரு அர்த்தம் தான் அந்த வார்த்தைக்கு, ஒரு அர்த்தத்தை பணம் என்ற அர்த்தத்தை அவர் சொல்லிட்டு போயினே இருப்பார். பணத்திலே ஐஸ்வர்யமா இருக்க வேண்டும், பணத்திலே தரித்திரராக இருக்கக்கூடாது. ஐஸ்வர்யத்தை நம்புகிறனோ வீழ்வான். எப்படி வீழ்வான்? யார் வீழ்வான்? தவறான ஐஸ்வர்யம் ஒன்று இருக்குது. எப்படி இதெல்லாம் ஒழுக்கம், கல்வி எல்லாம் ஆரோக்கியம் எல்லாம் சரியான ஒரு விஷயம். என்ன தவறான ஐஸ்வர்யம் என்னன்னா, நம்முடைய தீய வழிகளில் ஐஸ்வர்யமாக இருக்குது. தீய வழி அவன் அவன் பொல்லாதவன்பா, கோவம் வந்து அடிச்சிருவான்பா, அவன் வந்து திருடம்பா, பணத்தை திருடுறம்பா, இந்த மாதிரி விஷயத்துல கில்லாடியாக இருக்குது. அதுதான் வந்து தவறான விஷயத்துல ஐஸ்வர்யனா இருக்குது. இந்த பைபிள் சொல்றது ஒரு விஷயத்தை தான் சொல்லும், மறு விஷயத்தை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். பல விஷயத்தை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதுதான் ஊமான ஊமையை மறைபொருளாக இந்த பைபிளை எழுதி வச்சுக்குது. நம்முடைய ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் நம் ஐஸ்வர்யம், கல்வி எனும் ஐஸ்வர்யம், ஒழுக்கம் எனும் ஐஸ்வர்யத்தில் நாம் சிறந்து விளங்க வேண்டும். நீதிமான் துளிரை போல தழைப்பான். நீதிமான் யாரு? தன்னுடைய குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் பெற்றோருக்காகவும் உறவுகளுக்காகவும் பாடுபடுகிறவன், கல்வியிலே முன்னேற்றம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று முனைப்பாக இருக்கிறவர்கள் ஐஸ்வர்யவான்கள், நீதிமான்கள். இந்த மாதிரி நீதிமான்னா இதான். நீதிமான்னா பாஸ்டிங் இருக்கிறது நீதிமான் கிடையாது. எப்படி குடும்பத்தில் உள்ள வேலைகளெல்லாம் விட்டுட்டு நான் பாஸ்டிங் இருக்க போறேன், நான் சர்ச்சுக்கு போக போறேன், அங்கே போய் கை தட்ட போறேன், பாட்டு பாட போறேன் அப்படின்றது வந்து என்னது? அது அவர் பேர் நீதிமான் கிடையாது, அவர் பேர் அநீதி, அநீதிமான். அன்றாட வேலைகளை சரியா செய்யாதவன் பேர் என்னது? அநீதிமான், நீதிமான் கிடையாது. இது போன்ற நம்மளுக்கு மனிதனுக்கு தேவையான விஷயத்தை தான் அந்த பைபிளை சொல்லியிருக்குது. இவற்றையெல்லாம் இவருடைய மண்டையில ஏறாது. ஏன்னா இவர் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் யூடியூப்ல பேசுறவர். எப்படி பணத்துக்காகவும் புகழுக்காகவும் பேசுறவர் இவர். மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில எப்படி வளம் பெறது, எதிர்காலத்தில் எப்படி ஏற்றம் பெறது, அந்த விஷயத்தெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தில் இவர் சொல்ல மாட்டார். யார்? இமானுவேல். நண்பர்களே, this is the Bible secret. நம்முடைய வாழ்க்கை என்பது இந்த பைபிளிலே மறைபொருளாகவும் ஊமான உமைய ஊமையங்களாகவும் இங்கே எழு மறைத்து எழுதப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இப்படி தான் சொல்றாரு. அவர் சொல்றது அங்க இருக்கிற சீஷர்களுக்கே புரியாது. என்னங்க சொல்றீங்க, எங்களுக்கு புரியலையே. புரியுற மாதிரி சொல்லியிருந்தா அங்கே அடிச்சு போட்டிருப்பான். இயேசு கிறிஸ்த புரியுற மாதிரி அங்கே, எப்பா நீ ஒழுங்காக படிக்கணும், படித்தா தான் இந்த உலகத்தில் வாழ்க்கை, அப்போ தான் நீ நல்லா இருக்க முடியும், நாலு காசு சம்பாதிச்சா தான் நீ கல்வி வச்சு நாலு காசு சம்பாதிச்சா தான் நாலு பொருளை வாங்கி உன் பசி ஆற்ற முடியும் அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருந்தாரு. நான் இயேசு கிறிஸ்து அங்கேயே கல்லெறிந்து கொண்டிருப்பார்கள் இந்த சீஷர்கள். அவர் இந்த மாதிரி நம்மளுக்கு கவலையை மறைத்து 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 நம்மளுக்கு தேவையான ஆரோக்கியத்தை மறைத்து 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 இந்த பைபிளிலே சொல்லியிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்திலே இந்த மாதிரி மனிதனுக்கு தேவையானவை இந்த வேதத்தில் மறைந்திருக்கிறது. ஆனால் இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, பழசியை சிந்திச்சுப்பாங்க. ஏன்னா ரகசியம்ன்றது ஒருவருக்கு தான் வெளிப்படும். அது பைபிள் சீக்ரெட் தமிழில் தான் வெளிப்பட்டு இருக்குது. இந்த விஷயத்தை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்க.
எல்லோரும் அதை இதை நடைமுறைப்படுத்துங்க. நாமும் நம்முடைய சந்ததியும் செழிக்க, ஐஸ்வர்யவான்களாக இருக்க, நீதிமான்களாக இருக்க இவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், பகுத்தறிவோடு சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும், நிதானமாக அறிந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். இதுக்காக எழுதப்பட்டது இந்த பைபிள். தேவையில்லாத வீண் வீண் விளக்கங்களை நாம் கேட்டு நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இந்த ஐஸ்வர்யம் என்பது நம்முடைய ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யத்திலே போய் சென்று கொண்டிருக்க வேண்டும். ஐஸ் சபை என்பது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. இந்த சரீரமான சபையை ஐஸ்வர்யமாக வைத்துக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சரீரமாகிய அங்க ஆலயமாகிய அங்கத்தை நம்முடைய நாம் அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும், பொலிவோடு வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன இது இதுக்கு தான் எழுதப்பட்டது பைபிள். இதுதான் ஐஸ்வர்யம். ஆரோக்கியம் இல்லைன்னா தரித்திரம். நம்ம உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லைன்னா தரித்திரம். ஏன் அந்த நிலைமைக்கு போறோம்? செய்யத்தகாததை செய்கிறோம், பைபிளில் சொல்லாததெல்லாம் செய்கிறோம். பைபிள் சொல்லுது, உன் சரீரம் தான் சபைன்னு இயேசு கிறிஸ்தே சொல்றாரு. ஆனால் இதையெல்லாம் கேட்காத ஓடி அங்கே கட்டடத்தில் போய் கட்டி முட்டிக்கின்னு மோதிக்கின்னு அங்கே உழுந்துக்கின்னு புரண்டுக்கின்னு எகிரி குச்சின்னு உட்காந்துன்னு இருக்கும். நாம் நம்முடைய சரீரத்தை பராமரித்து அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சரியான உணவு கொடுத்து ஓய்வு கொடுத்து தூங்க வைத்து அடுத்த ஆறு நாட்களுக்கு ஏற்றதாக இந்த உடலை நாம் பராமரிக்க வேண்டும். ஆயத்த நாள் அதுதான் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை கிழமையில போய் ஆராதனை பண்றது கிடையாது. ஆயத்தம் பண்ணணும். அடுத்த ஆறு நாட்களுக்கு ஆயத்தம் பண்ணணும். ஏழாவது நாள் அதுக்கு தான் லீவ் விடுறாங்க. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வேதத்தை புரிந்து கொள்ளுங்கள். மனித வாழ்க்கைக்கு எழுதி வைத்திருக்கிற ஒரே புத்தகம், வாழ்வியல் புத்தகம் பைபிள் மட்டுமே. இதை அறிந்தவர், புரிந்தவர், சிந்தித்தவர் ஒருவரும் இல்லை. எப்படி? அறிந்தவர், புரிந்தவர், சிந்தித்தவர் ஒருவரும் இல்லை. எல்லாம் சுயநலவாதிகள், எல்லாம் வந்து அரைகுறையா புரிஞ்சவங்க, எல்லாம் அரைமண்டையனுங்க. எப்படி? எல்லாம் அரை மண் அரைமண்டை. ஒரு பக்கம் மூளை தான் வேலை செய்யுது, ஒரு பக்கம் மூளை வேலை செய்யறது கிடையாது. பைபிளை தூக்கிட்டு ஓடுறாங்களா வழிய. அந்த பைபிளை என்ன சொல்லிக்குது? நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது என்ன சொல்லிக்குது? நம்முடைய ஆரோக்கியத்துக்கு தேவையானது என்ன சொல்லிக்குது? நம்முடைய ஆரோக்கியத்தில் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னா என்ன சொல்லிக்குது? நம்முடைய ஒழுக்கத்தில் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னா என்ன சொல்லிக்குது? நம்முடைய கல்வியில் நாம் கற்க கல்வியில் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னா என்ன சொல்லிக்குது? நாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு பைபிளில் என்ன வழி சொல்லிக்குது அப்படின்றத நம்ம சிந்திக்கிறோம், அதை செயல்படுத்தணும். அதைத்தான் எதிர்நோக்கி எதிர்பார்த்திருக்கிறது இந்த வேதமாகிய பைபிள். நண்பர்களே, சரியாக நாம் நிதானித்து புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை பகுத்தறிவோடு பயமில்லாமல் சிந்திக்க வேண்டும்.
பயப்படக்கூடாது. கடவுள்னா பயப்படக்கூடாது. அந்த கடவுள் எதற்காக உண்டாக்கப்பட்டாரு? அந்த கடவுள் நம்ம எதுக்கு உண்டாக்குனாரு? நம்ம எதுக்கு உண்டாக்கி இந்த உலகத்தை படைச்சு சூரிய சந்திர உணவுப் பொருட்கள் பசி தாகம் எல்லாத்தையும் வச்சிருக்காரு அப்படின்னு சிந்திங்க. இதெல்லாம் தாகத்தோடு நம்ம போய் அங்கே உட்காந்துக்கிறதுக்கு அது நமக்கு வேலை இல்லை. அந்த வேலையை நமக்கு கொடுக்கல. நம்முடைய சரீரமாகிய சபையை ஐஸ்வர்யமாக அழகாக, நம்முடைய அங்கத்தை அழகாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கமும். அதற்காக எழுதப்பட்டது தான் இந்த பைபிள். இது போன்ற இம்மானுவேல் போன்ற தவறான வேத விளக்கத்தை, தேவையில்லாத வேத விளக்கத்தை நம்பி நாம் ஏமாத்த போய்விட வேண்டாம் நண்பர்களே. இது போன்ற கள்ள போதகர்கள் இவர்களெல்லாம் பைபிள் என்ன சொல்லி, கள்ள போதகர்கள், நம்முடைய வாழ்க்கையை திருடுபவர்கள் இவர்கள், நம்முடைய எதிர்காலத்தை அழிப்பவர்கள் இவர்கள், நம்முடைய ஆரோக்கியத்தை அழிப்பவர்கள் இவர்கள், நம்முடைய ஒழுக்கத்தை கெடுப்பவர்கள் இவர்கள். இவர்கள் எல்லாம் கள்ள போதகர்கள் என்று வேதம் சொல்கிறது. பைபிள் எதற்காகத்தான் இவர்களை இவர்களை பற்றி தான் இந்த பைபிளிலே தெல்ல தெளிவாக எழுதி வைத்திருக்கிறது. இவர்களைப் போல ஆட்களை நம்பாதீர்கள் என்று வேதம் பைபிள் சொல்கிறது. நாம் அவர்களை நம்பினால் நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறி வீணாகிவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, நாம் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய தலைமுறைக்காக, நம்முடைய பேர பிள்ளைகளுக்காக வாழ்ந்து சொத்துக்களை சேர்த்து வீடு வாசல் நிலம் என்று நல்ல வழியில உழைத்து நல்ல சரியான பாதையிலே சென்று தவறான பாதையில் செல்லாமல் ஒரு ஒழுங்கான ஐஸ்வர்யமான வாழ்க்கை வழி வழியில சென்று ஐஸ்வர்யமான வழி ஐஸ்வர்யமான வழி அதில் சென்று நம்ம ஒரு ஒரு ஆனந்தமான ஆரோக்கியமான ஒழுக்கமான இன்பமான வாழ்க்கையை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.